அண்மையில் பெய்த கடும் மழையினால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக பெருமளவிலான மக்கள் பாதிக்கப்பட்டனர். தற்போது சிறிது சிறிதாக மக்கள் தமது அன்றாட வாழ்க்கைக்கு திரும்பி வருகின்ற போதிலும் பொருளாதார ரீதியில் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
கெரவலப்பிட்டி பகுதியில் குப்பைகள் கொட்டப்படுவது தொடர்பாக கந்தானையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அமைச்சருடன் மக்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். பிரச்சினை குறித்து பிரதேசவாசிகளால் கடிதம் ஒன்றும் அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது. வத்தளை போப்பிட்டிய பகுதியில் குப்பை கொட்டப்படுவது தொடர்பான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகவியலாளர்கள் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினர்.
அமைச்சரே, வத்தளை போபிட்டிய பகுதியில் இதற்கு முன்னர் குப்பை கொட்டப்பட்டது. அப்போதும் உங்கள் மீதே குற்றம் சாட்டப்பட்டது. நீங்கள் எதனையும் கூறவில்லை. அது சம்பந்தமாக எதனையும் பார்ப்பதில்லை என தெரிவிக்கப்பட்டது. வத்தளைக்கு குப்பை கொண்டு வந்து கொட்டப்படுவது ஏன்?
මම නෑ නම් එතනින් මෙහාට ගෙනාවේ නමුත් දන්නේ
நான் இல்லை என்றால் அதற்கு அப்பால் கொண்டு வந்தது யார் என்று உமக்கு தெரியாதா? பொய் சொல்லாதே.
ආයෙත් යනවා. ඔබතුමා මීඩියා එක මේ අහන්න අහන්න තමුසේ දන්නේ නැත්නම් අහන්න බං. ඒකත් නවත්තලා දුන්නේ අපි.
නෑ, ඇමතුමාට ඉතින් මිනිස්සු කියපු ඒවා අපි කිව්වේ එදා ඉඳන්.
ඉතින් ඔයා කියන්න ඕනේ නෑ මිනිස්සු කියපුවා මම දන්නවා.
மக்கள் சொல்வது எனக்கு தெரியும். இதற்கு பின்னர் இந்த வாயிலை கடந்து உள்ளே வர வேண்டாம். தயவு செய்து இனி போதும், செல்லுங்கள். அவ்விடத்திலிருந்து வெளியே செல்லுங்கள்.
හරි හරි. උඹ එල්ලන්නේ කැමරා. නෑ හරි යන යන මුතුවා. බෑග් හරි යනවා. හරි හරි හරි.
මම ඔයාලට කිව්වා පිස්සු උඹලට.
හරි හරි
මම අර බෑග් එක පොඩ්ඩක් තියෙනවා අතන ගන්න. අනේ බෑග් එක පොඩ්ඩක් අතන අර පුටු උඩ තියෙන පොඩ්ඩක් ගෙනලා දෙන්න.
හරි හරි.
அவசியமான கேள்வி ஒன்றை கேளுங்கள், அதற்கு பதிலளிக்கிறேன். முட்டாள்தனமான கேள்விகளை கேட்காதீர்கள். பார்ப்போம் எதனை போடுகிறீர்கள் என்று. நீங்கள் தவறானவற்றை போட்டால் என்னை கெட்டவன் என்று சொல்ல வேண்டாம்.
අපි ඒක නෙවෙයි අපි ඇමතුමාට චෝදනා කරනවා මිනිස්සු ඒකයි.
කියපු එක ඇමතුමා කිව්වේ.
ඔව්. මේ ඔයා කටවහන් ඉන්නකෝ. ඔයා ඇමතුමා කතා කරා.
அமைச்சர் ஜான் அமரதுங்கவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய வத்தளை போப்பிட்டிய குப்பை கொட்டுமிடமே இது.